தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தனது அரசியல் எதிரியை ராஜ்யசபா எம்பி ஆக்குகிறார் எடப்பாடி. தனது அரசியல் எதிரியை ராஜ்யசபா எம்பி ஆக்குகிறார் எடப்பாடி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக டிடிவி தினகரனை நியமித்துவிட்டு சசிகலா சிறைக்கு சென்றார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் டிடிவி தினகரன் வெற்றி பெற்ற பிறகு ஆட்சியை டிடிவி தினகரனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பது சசிகலா எடப்பாடிக்கு இட்ட கட்டளை. ஆனால் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவே டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டு ஓபிஎஸோடு இணைந்து கட்சியையும் ஆட்சியையும் தக்க வைத்துக் கொண்டார் எடப்பாடி. பின்பு ஓபிஎஸ்ஸையும் கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். தற்பொழுது அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் ஆகியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியை மூச்சுக்கு மூச்சு துரோகி, துரோகியின் மொத்த உருவம் என்று வர்ணித்தவர் டிடிவி தினகரன். எடப்பாடி பழனிசாமி கூட்டணியின் தலைவராக இருந்தால் கூட்டணியில் இணைய மாட்டோம் என்று கூட அவர் தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் எதிர்பாராத விதமாக அதிமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் இணைந்துள்ளார். அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் பச்சை கொடி காட்டியுள்ளார். டிடிவி தினகரன் சட்டசபை தேர்தலில் போட்டியிடவில்லை என்று அறிவித்துள்ளார். அவருக்கு 8 தொகுதிகள் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுக்கு வருகிற ஏப்ரல் மாதம் 2 ராஜ்யசபா எம்பி பதவி கிடைக்க வாய்ப்புள்ளது. அதில் ஒரு பதவியை டிடிவி தினகரனுக்கு வழங்க எடப்பாடி பழனிசாமி முன்வந்துள்ளார். இதற்கு காரணம், டிடிவி தினகரனுக்கு எம்பி பதவி வழங்குவதன் மூலமாக டெல்டா பகுதியிலும் தென் மாவட்டத்திலும் முக்குலத்தோர் வாக்குகளை அதிமுக பெறும் என நம்புகிறார். மேலும் தன்னுடைய அரசியல் எதிரியான டிடிவி தினகரனை மாநில அரசியலிலிருந்து டெல்லி அரசியலுக்கு அனுப்பிவிட அவர் திட்டமிடுகிறார். அதற்காகத்தான் அவருக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க திட்டமிட்டுள்ளார். டிடிவி தினகரனுக்கு ராஜ்யசபா எம்பி பதவி வழங்க எடப்பாடி திட்டமிட்டுள்ளார். வருகிற பிப்ரவரி மாதம் நடைபெறவுள்ள ராஜ்யசபா எம்பி தேர்தலில் அதிமுகவுக்கு கிடைக்கும் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவியை டிடிவி தினகரனுக்கு விட்டுக் கொடுக்க முடிவு செய்துள்ளார் எடப்பாடி. தனது அரசியல் எதிரியான டிடிவி தினகரனை ராஜ்யசபா எம்பி ஆக்குகிறார் எடப்பாடி பழனிசாமி.